வந்தது நம்ம நேரு தான். எப்போ இதுக்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் இதுக்கான தீர்மானம் கொண்டு வராங்க. அடுத்த இதை இந்த அரசியலமைப்பு சபையில் இருக்கிறவங்க எப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அடுத்த வருஷம். ஏன்னா இது வருஷத்தோட எண்ட் ஆயிடுச்சுல, ஜனவரி இருபத்தி ரெண்டு. அப்போ தான் முகப்புரை தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுது. தீர்மானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணில் கொண்டு வராங்க, ஜனவரி இருபத்தி ரெண்டில் நிறைவேற்றுறாங்க. அடுத்த இந்த முகப்புரை எதா எப்போவாச்சும் திருத்தி இருக்காங்களா, இல்லை எழுதும்போது எழுதுன அதே தான் இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை, திருத்தி இருக்காங்க. இந்த மத சார்பற்ற இந்த வார்த்தை, அடுத்து என்ன வார்த்தை, சகோதரத்துவம், அடுத்த சமத்துவம், இந்த மூணு வார்த்தையும் எப்போ முகப்புரையில் ஆட் பண்ணுறாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்த டைமில் தான் இந்த மதசார்பற்ற, சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூணு வார்த்தையுமே நம்ம முகப்புரைக்குள்ளே கொண்டு வரோம். ஏன் நம்ம வந்து ஃபஸ்ட்டே கொண்டு வரல, இது வந்து நேரு இருக்கும்போதே கொண்டு வரலான்னு நினப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒரு கேஸ் நடக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் முக்கியமான ஒரு கேஸ், அதுதான் சொல்லும் முகப்புரையை திருத்தலான்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடக்கிற கேஸ் என்னென்னா பெருவாரி யூனியன் வழக்கு. அந்த வழக்கு என்ன சொல்லும்னா இந்த முகப்புரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதியே கிடையாது, அப்போ எப்படி நீங்கள் எல்லாம் அதை திருத்த முடியும் அப்படின்னு சொல்லுது. எழுபத்தி மூணு என்ன வழக்குன்னா கேசவானந்த பாரதி கேஸு. கேசவானந்த பாரதி கேஸு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த முகப்புரை வந்து அரசியலமைப்போட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி தான்,